ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Happy morning. இது எங்களோட வெட்டிங் டே அன்னைக்கு, ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் அன்னைக்கு, அதாவது நேற்று எடுத்தது. ஸோ இந்த வருஷம் வெட்டிங் டே ரொம்பவே சூப்பராக போச்சு. வாழ்த்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. நாங்களும் காலையிலே எழுந்திரிச்சு நல்ல நேரத்தில் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு நானும் ஹஸ்பண்ட் எல்லாருமே சா பாப்பா மூணு பேரும் கிளம்பி கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. அதே மாதிரி நல்லபடியாக ஆசீர்வாதம் அவர்கிட்டையும் வாங்கிக்கிட்டேன். அம்மா அப்பா வந்து வேலைக்கு போயிட்டாங்க, அம்மா மட்டும்தான் இருந்தாங்க அப்படின்றனால அம்மாக்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி டே வந்து ரொம்ப ரொம்ப, அதாவது இன்றைக்கி டே அப்படின்னா இந்த வருஷம் கல்யாண நாள் வந்து சூப்பராக போச்சு. ரொம்ப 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 பிளெஸ்ஸிங்ஸோடு தான் போச்சு. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமாக போகும். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து இந்த விதமாக போனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்பவே ஹாப்பி. எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கினதில். அதை விட நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். மெசேஜ் பண்ணி வாழ்த்து கூறி ஃபோனில் ம திரும்ப வாழ்த்து சொன்ன அத்தனை பேர்த்துக்குமே ரொம்ப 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 நன்றி. உங்களோட பிளெஸ்ஸிங்ஸோட ஸோ சூப்பராக ஹாப்பியாக இருந்தோம். ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. இத்தனைக்கும் நான் யூடியூப்பில் போஸ்ட் பண்ணலைன்னு நினைக்கிறேன். எப்பயும் போல் தான் நார்மலாக தான் வச்சுருந்தேன். ஸோ அதுக்கே நிறைய பேர் எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு தெரில. லாஸ்ட் இயர் வீடியோ பார்த்துருக்கீங்க. லாஸ்ட் இயரோ அதுக்கு மொதல் நாள் வீடியோவும் பார்த்துட்டு சூப்பராக கரெக்டாக கண்டுபிடிச்சி நிறைய பேர் விஷஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க. இப்போ வரைக்கும் விஷஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ரொம்பவே ஹாப்பி. ரொம்ப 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 சந்தோஷம். இந்த வருஷம் கல்யாண நாள் சூப்பராக போச்சு. எங்களுக்கு எப்படி போச்சோ அதே மாதிரி நீங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிட்டேன். ரொம்ப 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 ஹாப்பி. இந்த வருஷம் சூப்பராக கல்யாண நாள் போனதுக்கு கடவுளுக்கும் உங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸோடு நாங்களும் நல்லாயிருப்போம், நீங்களும் நல்லா இருங்க. Thank you for வாட்சிங்.